karuppasamy. ஆமா, அதே கோயம்புத்தூர் இதே மாதிரி பொண்டாடிட்டு சண்டை போடவே.
எனக்கும் தெரியல.
என்ன சொல்லி நான் எழுத, அந்த மங்கையரின் பெயர் எழுத.
ஓகே.
இப்ப அவ வேணுமா அந்த கேஸை அடிச்சு தரணுமா?
இல்லை, அது அவங்களே போயிட்டாங்க. லீகலாக வந்து எதுவும் பண்ணல. நாலு ரோட்டில் நிற்கிற மாதிரி நிற்கிது. அவங்க எதுவும் தொடர்பு இல்லை.
தம்பி, ஒன்று வழக்கை ஏற்க போறியா, அல்லாட்டா அவளை ஏற்க போறியா?
வழக்கை அவங்க தொடுத்தாங்கன்னா ஏற்கனவே
வழக்காவா தொடுக்கிறதுக்கு சரியில்லை, உங்கள்கிட்ட செட்டில்மெண்ட் வாங்கிறதுக்கு தான் சரியா இருக்கா. என்ன பண்ணணும்?
செட்டில்மெண்ட் கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை.
கால் ஒன்றுட்டு வா. ஒன்றும் இல்லையா? 7. சட்டத்தையும் ஏமாற்ற முடியாது, சமுதாயத்தையும் ஏமாற்ற முடியாது. எப்படி அடிக்கிறது இவனை? இன்னொரு தரம் கால் ஒன்று அடிப்போம். என்னடா தம்பி அப்படியா? சரி, அவளுடைய பாதை வேற வழியில் போயிடுதுடா, அதனால் அவள் சட்டப்படி வரமாட்டான்.
சரிங்க. சரி
நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ, இடைஞ்சில்லாமல் நான் அடிச்சு தரேன். இப்படி
சரி.
ஓகே, பின்னால் பேசலாம் மகனே.
தொழில் கொடுக்க. ஓகே, நன்றி.
முதல்ல குமுறலுக்கு ஒரு குளுமையை கொடுப்போம், அதுக்கு பிறகு அடிப்படையை பார்ப்போம். ஓகே karuppasamy. ஆமாம் ஆமாம், சாதகம் சரியில்லைன்னு சொன்னாங்களா? கேட்டு பார்க்குறேன். யாருப்பா தன் மகளின் சாதகம் சரியில்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்திருக்கான்? யாருப்பா அது? தன் பிள்ளையின் ஜாதகம் சரியில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு வந்தது யார்?
வழி விடுங்க வராங்க.
யார்கிட்ட போய் சாதகம் பார்த்தீங்கன்னு
சாமி அங்கே பக்கத்தில் பார்த்தேங்க சாமி, வீட்டு பிரச்சனை.
என்ன சொன்னாங்க?
அப்போ அது வந்துங்க கொஞ்சம் சரியில்லாத இருக்குது. அவர் ஜாதகம்
முன்னோர் சாபங்கள் இருக்குது, அதனாலதான் கஷ்டப்படுது அப்படிங்கிறாங்க.
யார் அது கஷ்டப்படுறது?
பையன் தாங்க
பையன் கூட்டிகிட்டு வந்தேங்க சாமி.
கால் வந்துட்டு வாங்க,
இப்போ சாமி கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, பையனையும் கூட்டிகிட்டு வந்தேனுங்க. அந்த காதில் வந்து வண்டு கொலை உள்ள.
வண்டியிலேருந்து விழுந்துட்டே இருக்கிறாங்க சாமி அடிக்கடி.
கால் வந்துட்டு வாங்க. குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவனுக்கு காத்து குழி அங்கேயும் இங்கேயும் வண்டு இருக்கு, நாங்களே எடுத்தோம்.
ஆமாங்க சாமி, அது ஆமாங்க எடுத்தங்க.
இல்லை, அதெல்லாம் உண்மைதாங்க சாமி. செல்லுலேயே நாங்களே இது எல்லாம் போட்டோ
ஆ
ஆனா அது எப்படி அங்க உருவாகுச்சு, எப்படி வந்துச்சு, அதை நிறுத்தி வைக்கணும், அவனை தெளிவாக்கணும்.
இருக்குங்களே. இப்போ அவன் ஆமாம்.
ஆமாங்க சாமி.
இப்போ இந்த
இந்த கனியை அறுத்து தேய்ச்சி குளிக்க சொல்லு, சரியாயிருவான்,
சரி சரிங்க.
சரிங்க சாமி, தொழில் ரொம்ப சரிங்க சார்.
வெற்றியாக்கி தரேன். அவன் எல்லா இடத்துலையும் தோத்து போறதுனால என்னையும் அப்படி நினைச்சிருக்கான். அவனை திருத்தி தரேன், சரியாக்கி தரேன். இதை வச்சு பேணிக்க தொழில் நடக்கும். ஓடு
சரிங்க சாமி, சாமி.
கர்ப்பத்தை அடுத்து பின்னால ஒரே கல்ல எல்லா மங்கையும் விழாது. போ, ஒரே கல்ல எல்லா மங்கையும் விழுமா? கோயமுத்தூர் எல்லை வீட்டில் ஒரு பெண்மணி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாள். அதை பற்றி எனக்கு தெளிவு வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன்னோர்கள் இருக்கும் பகுதியிலே என் தங்கை காளியும் அருவாள் பிடித்து சின்ன கருப்ப சாமியாகவும் வரலாம், வாங்கப்பா. உட்காருங்க. அதனால நிலம் சம்பந்தமான பிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அதில் பல செய்வனை வினை கோளாறுகள் நடந்து தெய்வங்கள்லாம் விலகி இப்போ பல்லாத துன்பங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்பவும் அந்த இடத்துக்குள்ள அக்னி சோலையா எரிந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய பகுதியை இப்போ பார்க்கும் பொழுது உனக்கு ஒரு பக்கத்து கால் இழுக்கிறது மாதிரியும் வாதம் வந்து நடக்காம ஆயிடுவோமுங்கிற பயமும் உனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. நீ யாருடா? இது எப்படி தம்பி? இவளுக்கு நீ தம்பி. விவரமா tamil பேசுடா. கெட்டிக்காரன் கெட்டிக்காரன். அதனால அந்த தீய சக்தியை நீக்கி தெளிவாக்கி தாரேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பொலிவாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? சரியாக்கி தரம்னாச்சு. இந்த வருமானத்துக்கு பணம் தந்துட்டேன். பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பிழைச்சிக்கா ஓடு. பக்கத்தில் வா, நல்லா இரு. இந்தாடா தம்பி, நல்லா இரு, வா. போயிட்டோம். karuppasamy யாரு? ஒரு வார்த்தை. ஏன் குதிரை வருது கேட்டு பார்ப்போமா? கோயம்புத்தூர்ல குதிரை சம்பந்தமா யாருடா இருக்கா? ஆடாத உள்ளங்கள் ஆடுவது போல் ஓடுகிற மிஷினெல்லாம் ஓடாமல் நின்றதற்கு காரணம் என்ன? என்னம்மா தொழில் பார்க்க?
Hollow block machine sir.
ஓடலையம்மா, இப்போ நின்றுக்கிட்டு கிடக்கு. கால் வந்துட்டு வா, உட்காரு. உன் பிள்ளைகளும் இப்போ உன் சொல்லுபடி கேட்காம வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால இப்ப எந்த துணையும் இல்லாம நிர்மலமா நிக்கிற. பிள்ளைய வர சொன்னாலும் இந்த தொழிலை வச்சு ஓட்ட முடியுமாங்கிறது சந்தேகமா இருக்கு. ஒரு இடத்துல பணம் வரணுங்கிறதுக்காக முயற்சி செய்து அதுவும் நின்று போச்சு. இதை ஓட்டி வச்சு தரணும், குடும்பத்தையும் சரி பண்ணணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. என்ன பத்திரம் எங்க கிடக்கு? அது கேட்டு பத்திரங்கள்லாம் எங்கம்மா வச்சிருக்க?
வீட்டில் வச்சிருக்கேன். வீட்டில் இருக்கு.
ஒரு டாக்குமெண்ட்ல வேற யார்ட்டையும் லாக் ஆகிருக்காது. யாருக்குள்ளது?
அது எங்கள் மாப்பிள்ளை வீட்டில் ரவி
அது உனக்கு வந்து சேர்ந்துருச்சா?
பத்திரம் இருக்கு. எனக்கு வந்து இன்னும் கிடைக்கும்.
உரிமை கிடைக்கல. இந்தா அதை இருந்து பேசுவோம். ஒரு மாதம் டைம் வச்சுக்கோ. இந்தா நல்லா இரு, பக்கத்தில் வா, காப்பாற்றுற karuppasamy. karuppasamy பலாப்பழம், பண்ருட்டி. பண்ருட்டியில் பலாப்பழம் ஃபேமஸ். ஏய் சொல்ல மீறி வந்துடாடா. பேய் இன்னொரு காலம் வந்துட்டு வா.
வர்றான். உனக்கு எந்த ஊருடா? புரியல எனக்கு ஒன்றும். ஊரு கிளம்புதியா? கெட்டிக்காரம்லாடா நீ. பொறுமையாரு, முந்திராத. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆடு ஒரு மாடு காலு நொண்டுதே ஒன்று, ஏன்
தெரியல சாமி, இது ஒரு 1.5 2 மாசமாவே அப்படிதான் இருக்கு.
நொண்டிக்கிட்டு கிடக்கு? கால் நொண்டுட்டோம், அந்த காலை பிடிப்போம். என்ன வச்சிருக்கிய? ஆ, அந்த மாட்டில் ரெண்டு குழம்புக்கு இடையில ஒரு வீக்கம் புண்ணு கிடக்கு இருக்குடா. அதனால் அது நரம்பு சரியில்லாமல் இருக்குது, அது பாதிப்பு வராது. இனிமேல் உஸ்பிராணிகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். இந்த தொழிலை வெற்றியாக்கி தரேன்.
சரிங்க.
கல்யாணத்தை முடிக்கணும்ல,
பொண்ணு எங்கே இருக்குன்னே தெரியலையா சாமி?
எல்லாரும் தெரிஞ்சா தேடி போனா மேட்ரிக் மணியிலிருந்து பொண்ணு வருது, கட்டிக்கா வெற்றி உண்டு.
சாமி
வைகாசியில் பெண்ணு கிடச்சிரும். போ, உங்கள் பக்கத்தில் வா.
பொண்ணு எங்கேனே இல்லை.
karuppasamy ஐயா இந்தா நின்றோம், போயிட்டு வா. புண்ணியமா இருடா, ஓடு. karuppasamy பாண்டிச்சேரி. ஆட்ரா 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 ஆட்ரா. பாண்டிச்சேரி கால் வந்துட்டு வா. உனக்கு பாண்டிச்சேரியா? ஆ இல்லை, கொக்கு ரெண்டு கட்டம் இல்லை தலையாட்டுற மாதிரி ஆட்டுதே. கொக்கு இப்படிங்கும் அப்படிங்கும். இப்படி இருந்தால் சரின்னு அர்த்தம், இப்படின்னு இருந்துச்சுன்னா என்னமே தெரியாது. உன்னை ஒரு எக்ஸாமில் நீ பாஸ் ஆயிடுவா, தைரியமாக பாஸ் ஆகிட்டியா?
பாஸ் ஆகிடும் சாமி.
அடுத்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகி வேலையாக்கி தரணும். இந்தா வேலை கிடைச்சாச்சு. மொத மாதம் சம்பளம் ஐயா karuppasamy கோயில் நடக்கிற அன்னதானத்துக்கு புண்ணியம் கிடைக்கும், வெற்றி அடைஞ்சுக்கா.
கண்டிப்பாங்க ஐயா.
போயிட்டு வா. karuppasamy பாண்டிச்சேரி. karuppasamy இப்போ இவன் உள்ளத்துக்குள்ள கடினமான ஒரு சோகம் வளர்ச்சி அடைந்திருக்கு. அதனால இன்னும் 1.75 மாதம் கழித்து இவனுடைய திருமணத்துக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். 1.75 மாதம், வெறும் 48 நாள். அந்த முயற்சி செய்கிற பொழுது ஸ்திரீ வசியம் கிடைச்சிரும். மங்களகரமாக கல்யாணம் முடிச்சிடலாம். அந்த கல்யாணத்தை முடிச்சு 6 மாதம் கழித்து மீண்டும் ஒரு முறை வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் செஞ்சு சந்தோஷமா வந்து இங்கேயும் நீ பிஸ்னஸை பார்க்கலாம். படித்ததா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
இந்தாப்பா ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு பஸ்ஸு ஒன்று மிஷினரிஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு, என்ஜினும் நல்லா இருக்கு. ஆனால் சட்டம் அதை தடுத்து வச்சிருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி எங்களுக்கு தயவு பண்ணி தந்தா போதுங்களா? karuppasamy ஓட வைக்க 20 நாள் கால அவகாசம். அந்த பஸ்ஸில் இந்த கனியை கொண்டு போய் ஓடும். ஆர்டர் வந்தாச்சு, அசத்திடுவோம், போகலாம். karuppasamy அதே பாண்டிச்சேரி தன் மக்களை பற்றி கேட்க வந்த மகன், மருத்துவத்துறையில் பயின்று கொண்டிருக்கும். கால் விட்டுவாங்க. அண்ணனும் தங்கைக்கும் உறவு நல்லா எடுத்துப்போம் ஓரளவு. ஆனா இப்ப கல்யாண வாழ்க்கையை சரி பண்ணணுமா வேண்டாமா? வேற என்ன வேணும்?
இந்த பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம்
பூ எடுத்து வச்சுட்டேன், கல்யாணத்தை முடிச்சு தரேன், எல்லாம் ஜெயிச்சுக்கலாம். ஆவணிக்குள்ள கல்யாணம் நடந்துடும். மாப்பிள்ளையும் நல்ல மாதிரி வாரார், வெற்றி உண்டு
பொண்ணுக்கு கல்யாணம் கூட பொண்ணாக்கு பையனுக்கு ரெண்டு கூட பொண்ணு
இருக்கு. அதை நான் நீக்கி தரேன், தைரியமாக இருங்க.
அவர்
அடுத்த சந்திப்பில் செட் பண்ணுவோம். அதை
வெளிநாட்டுக்கு போனார். திரும்ப
போயிட்டு வரட்டும், புண்ணியமாக போயிட்டு வரட்டும்.
பொண்ணு வந்து கற்கேட்டாக இருக்கு. அது எப்படி சீக்கிரம்
ஆவணி மாதம் வரை டைம் இருக்குது.
ட்ரான்ஸ்ஃபர்.
ஆமாம், டிரான்ஸ்ஃபர் ஒரு 2 மாதத்தில் கிடச்சிரும். வர ஓகே பண்ணேன், சந்தோஷமாக இருக்கும். karuppasamy அதே பாண்டிச்சேரி பகவான் இறைவனுக்கு தொண்டு செய்யும் மகன், இறை தொண்டு செய்யும் மகன். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்குள் இல்லை பயமே. என்ன சாமிக்கு தொண்டு செய்தீங்கப்பா?
கோயிலுக்கு
சரி, கால் ஒன்று வரலாம். யாரு? அப்படியா? உன் பையன் ஏதோ ஒரு சித்தர் சமாதியை போய் கும்பிடுவானா? யார் அது அந்த சித்தர்?
பக்கம் மன்னார்பட்டி
மன்னார் பரதேசி.
மன்னார்.
பார்க்கறதுக்கு முதல்ல ஒரு பைத்தியக்கார மாதிரி தான் இருந்தார். ஆனால் இப்போ அவர் சித்தராகி எல்லோரும் வணங்கக்கூடிய இருக்கா. நான் போய் நிற்கான், அதான் பார்த்தேன். இன்னொருத்தரன் காலில் வந்துட்டு வா, என்ன கேட்குறான்னு பார்ப்போம். ஐயா சரி சரி சரி. அவனுக்கு இப்போ வாழ்க்கையை அமைச்சு தரணும். சன்னியாசிகளை கும்பிட்டு இவன் அந்த நிலைமைக்கு வந்துடக்கூடாங்கிற ஒரு வேதனை உன் உள்ளத்துக்குள்ளே இருக்கு. ஆனால் அவன் மனசு இல்லற வாழ்க்கையை நாடத்தான் செய்யுது. ஆனால் நேரமும் காலமும் 3 வருஷமா தடுத்து நிறுத்தி இருக்கு. இது சாபமா பாவமா கிரகமா அப்படின்னு நீ என்னவெல்லாமோ செஞ்சு பார்த்த, ஒண்ணுமே நடக்கலை. ஆனா நான் நடத்தி வைக்க போறேன் ஆவணிக்குள்ள கல்யாணத்தை. காலம் வா.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாப்பா ஜெயிச்சுக்கா, சந்தோஷமா இரு, நல்லா இருப்பா.
சம்பளம் இதெல்லாம் வந்துருங்க. சம்பளம் விருதுகள்.
வந்தாச்சு, புண்ணியமாயாச்சு. கருப்பசாமி ஆமா இன்னொன்று இருக்கு. ஏ அப்பா, அது கிரிமினல் கேஸு. பாண்டிச்சேரி எல்லை வீடு சம்பந்தமாக மன வருத்தம் யாருக்குப்பா? வீடு நிலம் சம்பந்தமாக வருத்தம் யாருக்கு? உன் வீட்டுக்கு போகிற உள்ள ஒரு அம்மன் கோயில் இருக்கு, அது என்ன கோயிலுப்பா?
மாரியம்மா.
மாரியம்மனா? வேப்பலை வீசிட்டு வராட யார் இருக்கா? அப்போ 1 2 3 4 5 6 வாசல்ல யார் இருக்கா? விநாயகர். சரி, கால் விட்டுவா. மகனுக்கு இப்போ என்ன செய்யணும்?
மகன் சரியாக மனைவி கூட பசங்க கூட தாய் தந்தை கூட பேசாமல் வீட்டுக்கே வர்றது.
கண்ணங்கருத்த கிளி கட்டழகன் தொட்ட கிளி அண்ண நடை போட்டாளடி செல்லம்மா நடை போட்டாளடி. பாட்டு கேட்க அப்படி கால் வந்துட்டு வரலாம். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். சொன்ன சண்டைக்கு வந்துருவாங்க. மகனை குடும்பத்தோட சேர்த்து வச்சா போதுங்களா?
சந்தோஷம் வந்தது.
போதும். அவன் ஏன் அப்படி நடக்காமங்கிறதுக்கு காரணம் தெரியணுமா வேண்டாமா?
சொல்லுங்க, தெரிஞ்ச சொன்னால் தான் தெரியும்.
ஒரு தேவையில்லாத ஒரு நட்புல வண்டி ஓடிக்கிட்டு இருக்குப்பா, புரியுதா? சக்கரம் போல சுத்துது. அங்கே போனேன் இங்கே போனேன் இப்படி வந்தேன் அப்படி வந்தோம்னு அந்த பிரைன் ஓடிக்கிட்டு இருக்கிறனால இங்கே பாசம் அறுந்து போச்சு. அந்த மனசை தரித்து உன் பக்கத்தில் கொண்டு வந்தால் போதும்னா கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகா. இந்தா நடக்கும்பா, சந்தோஷமா இரு, காப்பாற்றி தரேன், வெற்றி உண்டு. இந்தாப்பா ஆனந்தமா இரு. கருப்பசாமி சென்னை மாநகர் இஸ்லாமியன் இந்து வீட்டில் திருமணம் முடித்தவன் யாரப்பா? கால் வந்துட்டு வரலாம். எனக்கும் அவர்க்கும் என்ன பொருத்தமோ? முன்னாடி வந்து கண்ணாடி எடுத்து, இல்லை கண்ணாடி எடுத்து முன்னாடி வா, எது நல்லா இருக்கும்? கொஞ்சம் கால் வந்துட்டோம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் முன்னாடி அடிக்கடி வாய்க்குள்ள முணுங்கிக்கிட்டே வராள, முட்டாத்தனமா போயிட்டான், அப்படி செய்யிட்டான், இப்படி செய்யிட்டான், எடப்பாடி போய சொன்னதை கேட்காம என்ன இப்படி சீரழிச்சிட்டானுக்கா ஓயாம முணங்கிக்கிட்டே வராள. உண்மைதானா? கால் வந்துட்டு அவ மனசு நேர்மையான மனசு, உன் மனசு நேர்மையான மனசு. விதி உங்க ரெண்டு பேருக்கும் இடையில வறுமையா வந்து விளையாடிடுது. அதனால இப்போ விலகி இருக்கணுங்கிற ஒரு நேரம் வந்திருக்கு. புரியுதா? 3 மாதத்துல ஒரு வீடு தானே, தனி குடுத்தனமா இருந்துக்கா, வாழ்க்கை நல்லாயிரும். தொழிலே இல்லாம இப்ப கஷ்டப்படுத, மீண்டும் அதே தொழிலை தொடங்கி வருமானத்தை அள்ளித்தாரேன். போதும்லாடா? இந்தா நல்லாரு, என்னை என்னாலும் ஜபித்துக்கொள், உன் உள்ளத்தில் நான் இருப்பேன், உயர்வாக நீ இருப்ப, நல்லா இரு. என்னடா சொல்லுங்க. அதே சென்னை பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டுக்கு நான் அடுத்த வார்த்தை தெரியல, இவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பாட்டுக்கு நான் பாடுபட்டேன். அந்த பாட்டுகள் பல விதம் தான்.
நம்ம சொன்னா எவன்டா கேட்கான், காலில் விட்டுறலாம். காதல் எந்த மீதில் என்றால் காதில் இனிக்கிறது, தாலி கட்டி கொள்ள தட்டி கழித்தால் கவலைப்படுகிறது, மனசு கவலைப்படுகிறது. இது என்ன படத்தில் உள்ள பாட்டு?
பணத்தோட்டம்.
உன் மகன் என் மனசுக்குள்ள இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டுலாம்.
அமைதியா இருங்க கொஞ்சம்.
ஒரு 8 நாவுக்கு அமைதியா இருங்க. 8 நாவுக்கு அந்த பையனுடைய வாழ்க்கை அந்த பாதையில தான் போகும். அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமா ஏற்றுக்கிடுவோம். இப்போதைக்கு கொஞ்சம் கடனும் நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் 2 பேரால இடைஞ்சலும் நடக்கு. அந்த இடைஞ்சலை தீர்த்து உனக்கு வருமானத்தை வர வச்சா போதுங்களா, வெற்றி மேலே கொடுப்பான். karuppasamy, நீ தான் சொன்ன மாலை கொடுத்தா அவனுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு, அதனால கொடுக்குறேன், நல்லா வைக்கப்பா. கூப்பிடு கருப்பசாமியே.
புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் iyappasamy க்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு.
இந்தாப்பா, செல்வங்கள் கொளிக்கும், செம்மையா வாழ்வார், நல்லா இருக்கலாம். அதே சென்னை மாநகர் கணவன் மனைவி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னை திட்டம் போட்டு தொழில முன்னேறிடாம தள்ளணும்னு நினைச்சி உன் தொழிலை பிடுங்கிட்டு இப்போ உன்னை வந்து ஒரு உழைப்பும் வருமானம் இல்லாத வேதனைக்குரியவனும் ஆக்கிட்டாங்க. புரியுதா? இதான் உண்மை. நீ ஓட்டுற வண்டி இன்னொரு இடத்துல கிடக்கு. அந்த வண்டியை மீட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒன்றை மீட்டணுமே முதல்ல. இந்த நஷ்டங்கள்ல இருந்து நீக்கி தாரேன். மீண்டும் உனக்கு ஒரு தொழிலை உருவாக்கி அவங்க முன்னால உன்னை கொடி கட்டி பறக்கும்படி வாழ வச்சு தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்? வா, பக்கத்துல வா. இந்தா ஒரு இடத்துல இருந்து ஒரு 10 லட்ச ரூபா கிடைக்கும். வாழ்க்கையினுடைய அடித்தளமாக்கி வெற்றியாக கூட வாரேன், ஜெயிச்சு தரேன். வேற என்ன மகளே வேணும் உனக்கு? நல்லா அருமையா படிப்பா, சைஸ்வரியமா இருப்பா, நல்லா.
இது தாயத்து கொடுக்குறேன் சாமி.
இன்னும் உடனே தந்துட்டேன். karuppasamy, அதே சென்னை மாநகர். என்ன சென்னை சென்னைன்னு ஓயாம போகுது சாமி. தன் பிள்ளையை பற்றி மன வருத்தப்பட்டு வந்த மக்கள், உன் மகனுடைய மனதின் உள் அடிமன தளத்தில் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டுருச்சு. அதிர்ச்சி ஏற்பட்ட பின்பு அவனுக்கு எதுவுமே ஓடாம பித்து பிடித்தது போல உள்ளம் நின்று விட்டது. அந்த நிலைகளிலிருந்து அவனை மீட்டி பழைய நிலைக்கு கொண்டு வரணும். அந்த படிப்பையும் உயர்த்தி பட்டதாரியா ஆக்கணும். அவனை அரசு உத்தியோகத்துக்கு போக வைக்கணும். போதுமில்ல உனக்கு? கால் வந்துட்டுவான். என்னடா தம்பி ஒன்றும் சொல்ல மாட்டேங்க? ஆ இந்தாப்பா, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். காலேஜிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரப்போகுது.
பரீட்சை ஒரு மார்க்கில் போயிடுச்சு.
காலேஜிலிருந்து நல்ல செய்தி வரப்போகுது. எஸ், நல்ல செய்தி வரப்போகுன்ட்டு அதுக்குள்ள அத்தனையும் அடக்கம்.
முயற்சி பண்ணுனா அது கிடைக்குமான்னு சாமி.
போயிட்டு வாங்க.